அன்பார்ந்த தேவேந்திர குல வேளாள என்னுடைய உடன்பிறப்புகளே, நம்முடைய தேவேந்திர குல வேளாள மக்களுடைய தலை நிமிர்வுக்கான தலைநகரிலே மிகப்பெரிய ஒரு கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தை நடத்திவிட்டு வெற்றிகரமாக இன்று சென்னை வந்திறங்கிய என்னுடைய இரத்த உறவுகள் அனைவருக்கும் என்னுடைய காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இத்தகைய உரிமை மீட்பு கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்திலே கலந்து கொண்டு தன்னுடைய சுக துக்கங்களெல்லாம் விட்டுவிட்டு சமூகத்திற்காக கிட்டத்தட்ட ஒரு வார காலமாக நம்முடைய மக்கள் இத்தகைய ஒரு உணர்வுபூர்வமான போராட்டத்திலே கலந்து கொண்டதற்கு கோடான கோடிகள் நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு, இத்தகைய போராட்டங்கள் மேலும் தமிழகம் முழுக்க நம்முடைய போராட்டங்களானது இந்த கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டங்களானது நடைபெற வேண்டும் என்று இந்த தருணத்தில் சொல்லிக்கொண்டு, இத்தகைய உரிமை மீட்பு நம்முடைய இளைய தலைமுறைக்கான ஒரு வருங்கால சந்ததிக்கான நம்முடைய இத்தகைய கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டமானது மிகப்பெரிய அளவிலே இந்தியா முழுக்க பேசப்பட்டு கொண்டு வருகிறது. அத்தகைய போராட்டத்திற்கு தன்னுடைய உழைப்பையும் தன்னுடைய அல்ல எல்லா விதமான சுக துக்கங்களெல்லாம் விட்டுவிட்டு நம்மோடு களப்பணியாற்ற அத்தனை உறவுகளுக்கும் உங்களுடைய பாதம் தொட்டு என்னுடைய நன்றி தெரிவித்துக் கொண்டு, அடுத்தபடியாக நம்முடைய தமிழ்நாடு தேவேந்திர குல வேளாண் சங்கத்தினுடைய சமூக தலைவர் ஐயா மலர் சாமி அவர்கள் உங்களுக்கு நன்றி கூறுவார்கள்.
தற்போது டெல்லி சென்று திரும்பியுள்ள மரியாதைக்குரிய மல்ல சுவாமிநாதன் அவர்கள் சென்று, அதாவது டெல்லி அறப்போராட்டத்தில் கலந்து கொண்ட உறவுகளுக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாகவும், அதே போல இதுபோன்ற அறப்போராட்டமானது பல்வேறு இடங்களில் நடைபெற வேண்டி வலியுறுத்தியும் ஐயா மல்லர் சாமிநாதன் அவர்களிடம் ஒரு சில கேள்விகள். தற்போது டெல்லி சென்று திரும்பியிருக்கிறீர்கள், அங்கு நடைபெற்ற அரங்கத்தில் அந்த அறப்போராட்டத்தில் நடைபெற்ற நிகழ்வுகள் என்ன, அது பற்றி உங்களிடம்.
இந்தியாவிலேயே இந்திய வரலாற்றிலேயே மிகப்பெரிய ஒரு சாதனையை நிகழ்த்திவிட்டு டெல்லியிலிருந்து இன்று சென்னை வந்து இறங்கிய எனது இரத்த உறவுகளான தேவேந்திரகுல உறவுகள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றி. டெல்லியில் நமது பட்டியல் வெளியேற்ற கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் மிக சிறப்பாகவும் சாதுரியாகவும் இந்தியாவையே திரும்பி பார்க்கும் அளவுக்கு நடந்தது என்பது பெருமைக்குரிய விஷயமாகவும், இந்திய வரலாற்றில் இதுவரை தன்னெழுச்சியாக தேவேந்திரர்கள் இந்த அளவு யாரும் கலந்து கொண்டதில்லை. அது முதல் முறையாக இந்த விஷயத்தை செய்து இந்த வெற்றியை, இந்த சாதனையை, இந்த வரலாற்று நிகழ்வை நாம் நிகழ்த்தியுள்ளோம் என்பது பெருமைக்குரிய விஷயம். இந்திய அரசு, மாநில அரசு இது கவனத்தில் கொள்ள வேண்டும். தொடர்ந்து இந்த பட்டியல் வெளியேற்ற கவன ஈர்ப்பு உண்ணாவிரதம் தொடர்ந்து அந்தந்த மாவட்டங்களில் தொடர்ந்து நடைபெறும். அடுத்து சென்னையில் மிக பெரிய அளவில் கவன ஈர்ப்பு உண்ணாவிரதம் இங்கே நடைபெறும். அந்த உண்ணாவிரத நிகழ்வில் அனைத்து தேவேந்திரகுல வேளாளர்களும், அனைத்து தேவேந்திரகுல வேளாளர் சங்கங்களும், அனைத்து தேவேந்திரகுல வேளாளர் சங்க தலைவர்களும் கலந்து கொண்டு சிறப்பித்து நம்முடைய இலக்கான பட்டியல் வெளியேற்ற என்ற இலக்கை அடைந்து நம்முடைய சந்ததிகளுக்கு மிகப்பெரிய ஒரு நன்றியை, மிகப்பெரிய ஒரு வரலாற்று ஒரு நிகழ்வை, மிகப்பெரிய ஒரு பொக்கிஷத்தை நாம் நம்முடைய காலத்திலேயே கொடுத்துவிட்டு செல்வோம் என்று உறுதி கூறுகிறோம். நன்றி, வணக்கம். இந்த நிகழ்விற்கு வருகை தந்த முக்கியமாக பெண்களை வழிநடத்தி சென்ற நளினி சகோதரி, சுப்புலட்சுமி சகோதரி மற்றும் அனைத்து சகோதரிகளுக்கும் எங்களது நன்றி. ஏன்னா ஒரு ஆண்கள் வர்றது அவ்வளோ எளிதான விஷயம். ஆனால் பெண்கள் வந்து இவ்வளோ தூரம் வந்து தன்னெழுச்சியாக கலந்து கொண்டது அது மிகப்பெரிய ஒரு சாதனையாக கருதப்படுது. அதுக்கு அனைத்து பெண்களுக்கும் அதே போல் தொழில், விவசாயம் மற்ற இதர பணிகளில் ஈடுபட்ட ஆண்கள் அனைவருக்கும் எங்களது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் நன்றி. இந்த போராட்டம் பெரிய அளவில் வெற்றி பெற்றிருக்கு. அதுக்கு பெண்களுடைய பங்களிப்பு தான் ரொம்ப சந்தோஷம். நல்லா கலந்துக்கிட்டதுக்கு வாழ்த்துக்கள். உங்கள் பாதம் தொட்டு வாழ்த்துகிறேன். இது துவக்கம்தான், இது தொடர்ச்சி. சென்னையில் வந்து இந்த பட்டியல் வெளியேற்றத்திற்காக இன்னும் ஒரு உண்ணாவிரதம் இருப்போம். 10,000 பேர் திரண்டு இந்த போராட்டத்தை வலியுறுத்துவோம். இது மிகப்பெரிய இருக்கணும். நீங்கள் உங்கள் உங்கள் கிராமத்தில் போய் இந்த விஷயத்தை இளைஞர்களுக்கும் பெண்களுக்கும், இளைஞர்கள் பெண்கள் தான் இனிமேல் நீங்கள் முன்னாடி நிற்கணும். எல்லாத்தையும் சொல்லி நல்லபடியாக அந்த சென்னையில் நடக்கிற உண்ணாவிரதத்தை பெரிய அளவில் வெற்றிகரமாக, ஏன்னா அது இங்கே தான் வந்து 4 வருஷமாக கிடப்பில் போட்டிருக்காங்க. அந்த பட்டியல் வெளியேற்ற இது வந்து இங்கே தான் கிடப்பில் இருக்குது. அதை வந்து இப்போ உடனே வந்து அந்த அறிக்கையை அனுப்புறதுக்கு மத்திய அரசுக்கு அனுப்பி தேர்தலுக்கு முன்னாடியே இதை நிறைவேற்ற வேண்டும், கண்டிப்பாக நிறைவேற்ற வேண்டும். இது வந்து வர்ற சட்டமன்ற தேர்தல் பட்டியல் வெளியேற்றத்திற்கான ஒரு தேர்தல். நம்ம ஓட்டு பூரா ஒட்டு மொத்தமாக நிறைவேற்ற கட்சிக்கு தான் ஓட்டு போடுவோம்னு நம்ம உறுதியாக இருப்போம். நன்றி, நன்றி, நன்றி.
தன்னெழுச்சியாக புறப்பட்ட தமிழ்நாடு தேவேந்திரகுல வேளாளர் மள்ளத்திகளுக்கு முதலில் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த தன்னெழுச்சியாக புறப்பட்ட இந்த பட்டியல் வெளியேற்ற கூட்டத்திற்கு வருகை தந்த தமிழ்நாட்டிலிருந்து வருகை தந்த அனைத்து உறவுகளுக்கும் மனதார வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழ்நாடு தேவேந்திரகுல வேளாளர் சமுதாய மள்ளத்திகள் உங்கள் அனைவருக்கும் முதலில் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எங்களோடு வருகை தந்த அனைத்து தமிழ்நாடு தேவேந்திரகுல வேளாளர் சமுதாய ஆண்களுக்கும் தன்னெழுச்சியாக தன் ஆர்வத்துடன் உணர்வுகளோடு தன் இனத்தை மீட்க வேண்டும், தன் குலத்தை மீட்க வேண்டும் என்கிற ஒரு வேட்கையோடு வந்த ஒவ்வொருவருக்கும் முதலில் இனிய காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நீங்கள் அங்கு வந்து கலந்து கொண்டது எங்களுக்கு மிக்க நன்றி. அதே போல் எங்களுக்கு பயண டிக்கெட்டாகட்டும், உணவாகட்டும், குடிநீராகட்டும் அனைத்து வசதிகளையும் ஏற்பாடு பண்ணி கொடுத்த ஒவ்வொருவருக்கும் இதற்காக அர்ப்பணிப்போடு செயல்பட்ட சிவசங்கரி சகோதரி மற்றும் முக்கியமாக ராஜேந்திரன் தம்பி எல்லாரும் வந்து எங்களுக்கு அந்த தேவை இருக்குது இந்த தேவை இருக்குன்னு சொன்னாலும் முகம் சுளிக்காதபடிக்கு எல்லாருடைய தேவைகளையும் நிறைவேற்றி கொடுத்த உங்கள் அனைவருக்கும் மிக நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இதையும் தாண்டி தமிழ்நாட்டு பெண்கள் வந்து வீர பெண்மணிகள் என்பதை தாண்டி எதையும் சாதிக்க துணிபவர்கள். இந்த பட்டியல் வெளியேற்றம் வரும் வரைக்கும் எந்த போராட்டமும் எந்த நிகழ்விலும் எப்படி வேண்டுமானாலும் இருக்கும் என்பதை இந்த இடத்தில் நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறேன். இதனுடைய வீரியம் இன்னும் அதிகமாக இருக்கும் என்பதை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
ஆமாம், இந்த.